வெறுங்கையாக மட்டும் அனுப்பிடாதீங்க. என்னால் இவ்வளோ முடியும்ப்பா, இவ்வளோ வச்சுக்கோ, இவ்வளோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் வெறுங்கையாக அமுச்சு அன்னைக்கு வெறுங்கையாக ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட 4 வருஷமாக லாஸ் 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 லாஸ்ன்னு போய் லாஸ்டில் உக்காந்துட்டோம். எவ்வளோ கடன் வேணாம், அதெல்லாம் லைவில் சொல்ல வேணாம். கடன் நிறைய கடன், நிறைய லட்சம் கடன். அந்த லட்சம் கடன் அடைக்க வந்துட்டு இடத்த விற்று லட்சம் கடன் அடைக்க வேண்டியதாயிடுச்சு. ஓகே, நம்ம நிலைமைக்கு காரணமானவங்க யாராக வேணாலும் இருக்கலாம், நடந்தது எதுவாக வேணாலும் இருக்கலாம், எல்லாமே நல்லதுக்கு தான். மனிதர்கள் இப்படியா, சொந்தம் இப்படியா? ஏன் என்னுடைய ஹஸ்பண்டே ஒரு விஷயத்தில் என் பேச்சை கேட்பாங்க, ஒரு விஷயத்தில் கேட்க மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சிக்கிற அளவுக்கு வந்து இந்த விஷயத்தில் நம்ம பேச்சை கேட்பாங்கன்னு சொல்கிற அளவுக்கு என் பாடம் வந்து எனக்கு லைஃப் பாடம் வந்து ஒரு பாடமாக இருந்துச்சு. ஓகே ஓகே, இதுதான். இப்போது யார்ட்டினா சொன்னோம்னா நம்ம பிரச்சனையை குடும்ப பெண்கள் யார்ட்டினா சொன்னோம்னா, நீ ஒழுங்கா இருந்தா ஏன் அவன் அப்படி பண்றான் அப்படின்னுவாங்க. எடுத்ததுமே பெண்களை தான் குறை சொல்லுவாங்க. நீ சரியா இருந்தா அவன் சரியா இருப்பான் அப்படின்னு. ஏன் இப்படி சொல்றாங்க அப்படின்னு நான் நிறைய நேரத்துல யோசிச்சது உண்டு. உன்னோட தொங்கம் தப்பு பண்றவங்கள திட்டணும் இல்லையா? தப்பு பண்றவங்கள திட்டணும், தப்பு பண்றவங்கள திட்டணும், அவங்கள எதனா சொல்லணும். ஆனா அதை பண்ண மாட்டாங்க, நம்ம மேலேயே குறை சொல்லுவாங்க. எல்லாம் உன்னாலதான், எல்லாம் உன்னாலதான் சொல்லி எங்க மாமியார் முதற்கொண்டு என்னை அப்படிதான் சொல்லியிருக்காங்க. ஓகே, எது நடந்ததோ நன்றாக நடந்தது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாக நடக்கும். அவ்வளோதான் இல்லையா? பகவத்கீதையில நடந்ததெல்லாம் நன்மைக்கு, நடக்கிறதும் நன்மைக்கு, நடக்க இருக்கிறதும் நன்மைக்கு. ஓகே, வாழ்க்கையில நமக்கு எது நடந்தாலும் கடைசியா நன்மையாக தான் முடியும் அப்படின்னு வந்து நம்பலாம். நம்பிக்கை தான் வாழ்க்கை, நம்பிக்கை தான் வாழ்க்கை. அந்த நம்பிக்கையை நான் பிடிச்சிக்கிட்டு போயிட்டுருக்கேன். ஓகே, இப்போ நாம் ஏதாவது ஒரு டைட்டில் வச்சுட்டு அதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா மக்கள் வந்து வரமாட்டாங்க. மக்கள் வரமாட்டாங்க. என் லைவுக்கே சொல்லலாமே, அதுக்கு பதிலாக ஒரு செக்ஸியான ஃபோட்டோ, நிறைய ஹீரோயின்ஸ் இருக்காங்க இல்லையா, செக்ஸி ஹீரோயின்ஸ், அவங்களுடைய ஃபோட்டோவை வச்சுட்டு லைவ் ஆன் பண்ணி விட்டுட்டோம்னா கிட்டத்தட்ட 100க்கு மேலே மக்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. யாரும் என்ன அவங்க என்ன காட்ட போகிறாங்க, என்ன காட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, உலகம் வந்து இப்போ இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. உலகம் இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. சரி, எது எப்படி வேணாலும் போகட்டும், நாம் இப்படி தான் இருப்போம். நான் இப்படி தான் இருப்பேன் எப்போவுமே வந்துட்டு. இப்போ லைவ் போடும்போது லைவ்ல பேசிக்கிட்டே கூட நான் ஃப்ரீயாலாம் கிடையாது. வைஷுமாக்கு வந்து சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருக்கேன். சாம்பார் சாதம் வந்து வைஷுமா சாம்பார் சாதம் சாப்பிட்டுட்டு இருக்கா. எனக்கு ஃப்ரீ டைம் அப்படின்றது வந்து வைஷுமா தூங்கும் போது கொஞ்ச நேரம் படுப்பேன். கொஞ்ச நேரம் அவ கூட வந்து படுப்பேன், தூங்க மாட்டேன். படுத்து வந்து ரிலாக்ஸாக வந்து ரெஸ்ட் எடுத்துப்பேன். ஆமாம், ஃப்ரீ டைம் அப்படின்றதே வந்து இருக்காது. ஸ்பெஷல் குழந்தைய வச்சுருக்கவங்களுக்கு ஃப்ரீ டைம் அப்படின்றதே எதுவுமே இருக்காது. தூக்கத்தில் கூட பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட யோசனை தான், யோசிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். இது வந்து ஸ்டார்டிங்கில் வந்து எனக்கு வலியாக இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் வந்துட்டு வரேன்.